எதுக்கு இப்படி சத்தம்? ஏன்? என்ன வேணும்? ம், எதுக்கு இப்படி சத்தம் போடுற? ஓ, திட்டுறியா கொஞ்சுறியா? ம் பாப்பா, என்ன வேணும்? அப்போ திட்டுறியா கொஞ்சறது இல்லையா? திட்டுறியா கொஞ்சுறியா? ம், பேசு. வர அப்பா வந்துட்டார் பாரு. அப்பா வந்துட்டார், வா வா வெளியே வா. வந்துட்டார் பார்த்தியா? ம், என்ன சொல்லி கொடுக்குவ? ஆ, அம்மா அப்பா அப்பாவுக்கும் திட்டா? ஆ, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் திட்டு. ஆ, ஏன் பாப்பா ரெண்டு பேரையும் திட்டுறீங்க, என்ன காரணம் தான் தெரியலையே. ம், கொஞ்சிறானா திட்டுறானானே தெரிய மாட்டேங்குதுப்பா. வாங்க வாங்க. இல்லை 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 இல்லை. ம், ஏதாவது எடுத்து தரணுமாட்டிருக்குது. என்ன வேணும்?